புரி ஜகன்னாதர் கோயில இந்து மதத்தின் மிகவும் புனிதமான இடங்களில் ஒன்றாகும். இது ஒரு புனித தலமாக மட்டுமல்ல, ஆன்மீகத்தின் மையமாகவும் விளங்குது. இது கிழக்கு இந்திய மாநிலமான ஒடிசாவின் கடலோர நகரமான புரியில் அமைந்துள்ளது. புரி நகரம் அதன் புனிதத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் பெயர் பெற்றது. இந்த கோயில் விஷ்ணுவின் ஒரு வடிவமான ஜெகநாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஜெகநாதர் பிரபஞ்சத்தின் அதிபதியாக கருதப்படுகிறார். இந்த புனித ஆலயத்தை தரிசிக்காம் புரிக்கு யாத்திரை செல்வது முழுமையாது என்று இந்துக்கள் நம்புகிறார்கள். கோயிலின் தரிசனம் ஆன்மீக பூர்ணத்தை அடைய உதவுது. இந்த கோயில உலகெங்கிலும் உள்ள இந்துக்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. பல்வேறு நாடுகளிலிருந்து பக்தர்கள் இங்கு வந்து தங்கள் பக்தியை வெளிப்படுத்துகிறார்கள். சார் தாம் யாத்திரையை உள்ளடக்கிய 4 புண்ணிய தலங்களில் இதுவும் ஒன்று. ரத யாத்திரை போன்ற பண்டிகைகள் கோயிலின் முக்கியத்துவத்தை மேலும் உயர்த்துகின்றன. சார் தாம் யாத்திரை என்பது ஒரு புனித யாத்திரையாகும். இது பக்தியுள்ள இந்துக்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது மேற்கொள்ள விரும்புகிறாங்க. இது அவர்களின் ஆன்மீக பயணத்தின் முக்கிய அங்கமாகும். மற்ற 3 தாம்கள் பத்ரிநாத், துவாரகா மற்றும் ராமேஸ்வரம். இவை அனைத்தும் இந்தியாவின் முக்கிய புனித தலங்களாகும். ஒவ்வொரு தாமும் இந்தியாவின் வெவ்வேறு திசையை குறிக்கிறது. இது வாழ்நாளின் ஆன்மீக பயணத்தை குறிக்கிறது. இந்த பயணம் பக்தர்களுக்கு ஆன்மீக முன்னேற்றத்தை வழங்குகிறது. பிரபஞ்சத்தின் அதிபதியான ஜெகநாதராக விஷ்ணுவுடன் தொடர்புடையது என்பதால் புரி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. விஷ்ணுவின் வடிவங்களில் ஜெகநாதர் மிகவும் முக்கியமானவர். இது கோயிலை வைணவத்தின் ஒரு முக்கிய மையமாக மாத்துகிறது. இது விஷ்ணுவை உச்ச கடவுளா வணங்கும் இந்து மதத்தின் ஒரு முக்கிய பிரிவாகும். வைணவம் இந்து மதத்தின் முக்கிய பிரிவுகள்ல ஒன்றாகும். புரி ஜெகநாதர் கோயிலுக்கு செல்வது என்பது ஒரு மத கடமையை மட்டும் நிறைவேற்றுவதல்ல, ஆனா ஆழ்ந்த ஆன்மீக அனுபவமாகும். இது பக்தர்களுக்கு ஆன்மீக அமைதியை வழங்குகிறது. இது பக்தர்களை தெய்வத்துக்கு நெருக்கமாக்கிட்டு வந்து மோட்சத்தை அடைய உதவும் ஒரு பயனாகும். அல்லது பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில இருந்து விடுதலை பெற உதவும். இந்த பயணம் அவர்களின் ஆன்மீக முன்னேற்றத்தை உறுதிப்படுத்துகிறது. புரி ஜெகநாதர் கோயில ஒரு வளமான மற்றும் கண்கவர் வரலாற்றை கொண்டுள்ளது. இதன் தோற்றம் 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கங்க வம்சத்தின் மன்னனர் சோடகங்க தேவனின் ஆட்சி காலத்தை சேர்ந்தது. ஜெகநாதர் ஒரு கோயிலை கட்டும்படி தனது தெய்வீக கனவில் கட்டளையிட்டதா ஒரு புராண கதை கூறுகிறது. இந்த தெய்வீக கட்டளையை தொடர்ந்து இன்று நாம் காணும் பிரமாண்டமான கோயிலை கட்டும் மகத்தான திட்டத்தை மன்னர் தொடங்கினார்.
கோயிலின் கட்டுமானம் பல தசாப்தங்களா நீடிச்சது, கங்காகளுக்கு பிறகு வந்த பல்வேறு ஆட்சியாளர்கள் மற்றும் வம்சங்களின் பங்களிப்புகளுடன். ஒவ்வொரு சூடுலாவும் புனரமைப்பும் கோயிலின் பவ்யத்துக்கு சூடியது. இது அதன் கட்டுபவர்களின் நீடிச்ச நம்பிக்கை மற்றும் கட்டடக்கலை திறமைக்கு ஒரு சான்றாக அமைந்தது. பல நூற்றாண்டுகளா புரி ஜகன்னாதர் கோயிலை இயற்கை சீற்றங்கள் மற்றும் படை எடுப்புகளை தாங்கி நிற்கிறது. இதன் மீள்தன்மை நம்பிக்கையின் நீடிச்ச சக்தியையும் ஜெகநாதரின் ஒன்றிணைக்கும் சக்தியையும் குறிக்கிறது. இன்று இது ஆன்மீகத்தின் கலங்கரை விளக்கமாகவும் இந்தியாவின் பணக்கார கலாச்சார பாரம்பரியத்தின் அடையாளமாகவும் உயர்ந்து நிற்கிறது. புரி ஜெகநாதர் கோயிலில் வழிபடப்படும் முக்கிய தெய்வங்கள் ஜெகநாதர், அவரது மூத்த சகோதரர் பலராமர் மற்றும் அவர்களது சகோதரி சுபத்ரா தேவி. இந்த மூன்று தெய்வங்களும் கோயிலின் வழிபாடு மற்றும் சடங்குகளுக்கு மையமாக இருக்கும் ஒரு புனித திருச்சுவத்தை உருவாக்கின்றன. இந்த தெய்வங்களை தனித்துவமாக்குவது என்னவென்றால், அவை கல் அல்லது உலோகத்தால் செதுக்கப்படவில்லை, ஆனா மரத்தால் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த மரச்சிலைகள் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நபகலேபரா எனப்படும் பிரமாண்ட விழாவில் மாற்றப்படுகின்றன. நபகலேபரா விழா என்பது ஒரு அரிய மற்றும் புனித நிகழ்வாகும். இது மில்லியன் கணக்கான பக்தர்கள் புரிக்கு வருவதை காண்குது. புதிய மரங்களை கண்டுபிடிப்பது, தெய்வங்களை செதுக்குவது மற்றும் பழைய சிலைகளிலிருந்து புதிய சிலைகளுக்கு ஆன்மாக்களை மாற்றுவது ஆகியவை மர்மம் மற்றும் சடங்கு முக்கியத்துவத்தில் மறைக்கப்பட்டுள்ள. தெய்வங்களின் இந்த சுழற்சி புதுப்பிச்சல் பிரபஞ்சத்தை நிர்வகிக்கும் பிறப்பு, இறப்பு மற்றும் மறுப்பு ஆகியவற்றின் நித்திய சுழற்சியின் அடையாளமாகும். இது பக்தர்களுக்கு பௌதிக உலகின் நிலைய தன்மையையும் தெய்வத்தின் நித்திய தன்மையையும் நினைவூட்டுகிறது. பிரிவு 4, ஒரு கட்டடக்கலை அதிசயம், கோயிலின் சிறப்பு. புரி ஜகன்னாதர் கோயில் அதன் அற்புதமான கட்டிடக்கலைக்கு புகழ்பெற்றது. இது கலிங்க பாணியின் ஒரு அழகான உதாரணமாகும். இந்த பாணி சிக்கலான சிற்பங்கள், உயரமான கட்டமைப்புகள் மற்றும் வடிவியல் வடிவங்கள் மற்றும் மத நோக்கங்களின் இணக்கமான கலவையால் வகைப்படுத்தப்படுகிறது. கோயில் வளாகம் மிகப்பெரியது, 400,000 சதுர அடி பரப்பளவை கொண்டுள்ளது. இது உயரமான சுவர்களுக்குள் சூழப்பட்டுள்ளது மற்றும் பல்வேறு தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பல சிறிய கோயில்களை கொண்டுள்ளது. இந்த கோயிலின் பிரதான கோயிலில் மூன்று தெய்வங்களும் வசிக்கும் இடமாகும். இது ஒரு உயரமான சிகரத்தால் முடிக்கப்பட்டுள்ளது. இந்த சிகரம் வானத்தில் 214 அடி உயரமுள்ள வளைவு கோபுரமாகும். இது கோயிலின் மையமாக விளங்குகிறது. கோயிலில் நான்கு முக்கிய வாயில்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் ஒரு முக்கிய திசையை எதிர்கொள்ளும். இந்த வாயில்கள் இந்து புராணங்களிலிருந்தும் விஷ்ணுவின் வாழ்க்கையிலிருந்தும் அவரது அவதாரங்களிலிருந்தும் காட்சிகளை காட்டும் சிக்கலான சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன.
சிம்மத்வாரம் அல்லது சிம்மத்துவாரம் என்று அழைக்கப்படும் பிரதான நுழைவாயிலில் இரண்டு கம்பீரமான கல் சிங்கங்களால் பாதுகாக்கப்படுது. இந்த சிங்கங்கள் வலிமை மற்றும் பாதுகாப்பை குறிக்கின்றன. கோயிலின் வெளிப்புற மற்றும் உட்புற மேற்பரப்புகளின் ஒவ்வொரு அங்குலமும் சிக்கலான சிற்பங்கள் மற்றும் சிலைகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. இந்த சிற்பங்கள் இந்து வேதங்களில் இருந்து கதைகளை விவரிக்கின்றன. அவை இந்த கட்டடக்கலை தலைசிறந்த படைப்பை உருவாக்கிய கைவினைஞர்களின் திறமை மற்றும் பக்தியை வெளிப்படுத்துகின்றன. கோயிலின் ஒவ்வொரு பகுதியும் அதன் சிறப்பையும் அதன் கட்டிடக்கலை அதிசயத்தையும் வெளிப்படுத்துகிறது. இந்த கோயிலின் ஒவ்வொரு சிற்பமும் ஒவ்வொரு வடிவமும் அதன் வரலாற்றையும் அதன் மத முக்கியத்துவத்தையும் வெளிப்படுத்துகிறது. புரி ஜெகநாதர் கோயில் அதன் அழகிய கட்டிடக்கலை மற்றும் அதன் மத முக்கியத்துவம் ஆகியவற்றால் உலகின் பல பகுதிகளில் இருந்து பக்தர்களையும் சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கிறது. கோயிலின் ஒவ்வொரு பகுதியும் அதன் சிறப்பையும் அதன் கட்டிடக்கலை அதிசயத்தையும் வெளிப்படுத்துகிறது. இந்த கோயிலின் ஒவ்வொரு சிற்பமும் ஒவ்வொரு வடிவமும் அதன் வரலாற்றையும் அதன் மத முக்கியத்துவத்தையும் வெளிப்படுத்துகிறது. புரி ஜெகநாதர் கோயில் அதன் அழகிய கட்டிடக்கலை மற்றும் அதன் மத முக்கியத்துவம் ஆகியவற்றால் உலகின் பல பகுதிகளில் இருந்து பக்தர்களையும் சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கிறது. இந்த கட்டடக்கலை தலைசிறந்த படைப்பை உருவாக்கிய கைவினைஞர்களின் திறமை மற்றும் பக்தியை வெளிப்படுத்துகின்றன. பிரிவு 5. உலகின் மிகப்பெரிய சமையலறை, தெய்வீகத்துக்கும் பக்தர்களுக்கும் உணவளித்தல். புரி ஜெகநாதர் கோயிலின் மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சங்களில் ஒன்று அதன் பிரமாண்டமான சமையலறை. இது உலகின் மிகப்பெரியதா கருதப்படுகிறது. இந்த சமையலறை அதன் அளவிலும் செயல்திறனிலும் ஒரு அற்புதமான அமைப்பாகும். இந்த சமையலறை எந்த ஒரு நாளிலும் 1,00,000 பேருக்கு உணவளிக்கும் என்று கூறப்படுகிறது. இது ஒரு சாதாரண சாதனை அல்ல, ஆனா ஒரு அற்புதமான சாதனை. ரோசகரா என அழைக்கப்படும் இந்த பிரமாண்டமான சமையலறை அமைப்பு மற்றும் செயல்திறனின் அதிசயம். இது ஒரு தெய்வீக சமையலறை. அதன் ஒவ்வொரு மூலையும் ஒரு கலைப்பாடமாகும். 500க்கும் மேற்பட்ட சமையல்காரர்களும் அவர்களது உதவியாளர்களும் ஜெகநாதருக்கு படைக்கப்படும் மகா பிரசாதத்தை தயாரிக்க சோர்வின்றி உழைக்கிறார்கள். பின்னர் அது பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது. இந்த சமையல்காரர்கள் மற்றும் அவர்களின் உதவியாளர்கள் தங்கள் பணியை ஒரு தெய்வீக கடமையாக கருதுகிறார்கள். மகா பிரசாதம் மண் பானைகளில் விறகுல சமைக்கப்படுது. இது ஒரு பாரம்பரிய முறையாகும். பல தலைமுறைகளா கடந்து வந்த கடுமையான சடங்குகள் மற்றும் சமையல் குறிப்புல பின்பற்றுது.
இந்த சடங்குகள் மற்றும் குறிப்புகள் சமையலின் தெய்வீக தன்மையை உறுதிப்படுத்துகின்றன. மகா பிரசாதம் தெய்வீக ஆசீர்வாதங்களால் நிறைந்துள்ளது என்றும் அதில் பங்கேற்பது ஒரு புனித செயல் என்றும் நம்பப்படுகிறது. பக்தர்கள் இந்த மகா பிரசாதத்தை பெற்றுக்கொள்வதை ஒரு பாக்கியமாக கருதுகிறார்கள். உணவு தயாரிப்பின் மகத்தான அளவு மற்றும் அது தயாரிக்கப்படும் பக்தி ஆகியவை இந்து மதத்தில் தெய்வத்துக்கு உணவு வழங்குவதன் முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கின்றன. இந்த உணவு தெய்வீகத்தின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலிருந்தும் வரும் எண்ணற்ற பக்தர்களுக்கு உணவை வழங்கும் ஒரு சமூக நிறுவனமாக கோயிலின் பங்கையும் இது எடுத்துக்காட்டுது. இந்த கோயில் அதன் சமையலறை மூலம் சமூகத்தின் அனைத்து தரப்பினருக்கும் உணவளிக்கிறது.